மூச்சை உள்ளே நிறுத்தக்கூடாது. யோகிகள் மூச்சை நிறுத்தலாம், ஆனால் சாதாரணமான உலகில் உள்ளவங்க மூச்சை நிறுத்தி நீங்கள் பழக்கப்படுத்துறீங்கன்னா, நீங்கள் சூரியகலை ஓடும்போது ஒரு மனிதன் கோபம் அதிகமாகும், சந்திரகலை ஓடும்போது அவனுடைய மனம் உடம்பு குளிர்ச்சியாகும். அப்போ அவனுடைய உடம்பு உஷ்ணம் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய கோபதாபங்கள் குறையும். அப்படி சுழுமுனையில் ஓடும் பொழுது அவர்களுடைய வாயில் இருந்து எந்த வார்த்தை வந்தாலும் அது பலிக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு பார்க்கலாம், சண்டை ஓடும்போது பார்த்தீங்க, ஒருத்தர் கூட சண்டை வரும்போது காலுகையெல்லாம் கிட்டு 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 நடுங்கும், அவங்களுடைய எனர்ஜி பூரா விரயமாகும். என்ன காரணம்னா அந்த நேரத்தில் அவர்கள் சூரியகலை ஓடும். சூரியகலை ஓடும்போது கோபம் அதிகமாகும், உடல் உஷ்ணம் அதிகமாகும். அந்த சுவாசம் ஓடும்போது அந்த உணர்வுகளை தூண்டும். முறையாக பயிற்சி செய்ய வேண்டும். எந்த பயிற்சியாக இருந்தாலும் முறையாக பயிற்சி செய்ய வேண்டும். இல்லைன்னா அது உடலையும் பாதிக்கும், மூளையும் பாதிக்கும், மனசையும் பாதிக்கும். நமக்கு சுவாசம் எல்லாருக்கும் சாதாரணமானவர்களுக்கு சுவாசம் ரெண்டு நாசிலையும் ஓடாது, ஏதோ ஒரு நாசில தான் ஓடும். இப்போ அந்த காலகட்டங்களில் முதல் முதலாக உலகத்தில் கல்வி கற்றுக் கொடுப்பது என்பதற்காக ஒரு கல்வி சாலையை, ஒரு பள்ளியை, ஒரு ப க பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய நாடு நம்ம பாரதம். கிமு அறநூறு, கிறிஸ்து பிறப்பதற்கு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தட்சசீல பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்கள். அந்த தட்சசீல பல்கலைக்கழகத்தில் அறுபத்தி நான்கு துறைகள் இருந்தன. முப்பதாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படித்தார்கள், இரண்டாயிரம் ஆசிரியர்கள் வேலை பார்த்தார்கள். அப்போ முதல் முதலாக கல்வி கற்றுக் கொடுத்த நாடு நம்ம பாரதம். முதல் முதலாக ஒரு கல்வி சாலையை உருவாக்கிய நாடு நம்ம பாரதம். இந்த பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பள்ளிக்கூடங்களில் ஒரு பீரியட் வச்சுருப்பாங்க. நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு பீரியட் வச்சுருப்பாங்க. கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் ஏன் நாற்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் வச்சாங்கன்னு யாருக்கும் தெரியாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய சுவாசமானது நாற்பது நிமிடங்கள் நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்காக கலை மாறும். அதுக்கு மேலே ஒரு பையன் நீங்கள் கண்டினியூவாக நாற்பது நிமிஷங்கள் உட்கார வச்சிங்கன்னா ஒழுங்காக உட்காந்து பாடத்தை கவனிக்க மாட்டான். அதுக்காக தான் அன்றைக்கி நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பீரியடு, அந்த பீரியடு கூட சுவாசத்தின் அடிப்படையில் தான் கல்லூரி கல்லூரி மாணவர்கள் அந்த பதினஞ்சு வயசை தாண்டும் பொழுது அவங்களுக்கு அந்த கலை ஒரு மணி நேரம் ஆகும் மாறுறதுக்கு, கலை மாறுறதுக்கு. இதை பற்றி இன்னொரு வீடியோவில் தனியாக ஒரு வீடியோ போடலாம். இப்போதைக்கு இந்த இதை மட்டும் சொல்கிறேன். அப்போ இப்படி சுவாசம் மாறும் பொழுது, சுவாசம் மட்டுமல்ல, இந்த சுவாசம் மாறும் பொழுது நம்மளுடைய உடம்பில் இயக்கங்களும் மாறுபடும். அதுதான் வலது நாசில் ஓடுவது சூரியக்கலை, இடது நாசில் சந்திரக்கலை. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க அர்த்தநாரீஸ்வரர்பாங்க. அர்த்தநாரீஸ்வரர்னா ஆண் பாதி பெண் பாதி என்பது கிடையாது. உடல் பாதி உடல் ஆண், பாதி உடல் பெண் என்பது கிடையாது. இந்த சுவாசத்தை வைத்து தான் அவர்கள் பிரித்தார்கள். இடது பக்கம் வலது பக்க நாசில் சூரியகலை, இடது பக்க நாசில் சந்திரகலை. சூரியனை ஆணாகவும் சந்திரனை பெண்ணாகவும் அவர்கள் உருவகப்படுத்தினார்கள். உருவகப்படுத்தியது எல்லாமே உருவகம் தான். நம்முடைய கோவில் சிலைகள் எல்லாமே வந்து உருவாக உருவகப்படுத்தி சொல்லப்பட்டவைகள் தான். அப்போ அந்த சுவாசம் ஓடும் பொழுது நம்ம உடம்பில் இயக்கங்கள் மாறும்.
இப்போ நீங்கள் மகாத்மா காந்தி பார்த்தீங்கன்னா உட்காந்துருப்பார், இடது கையை ஊனி உட்காந்துருப்பார் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா. ஏன் இடது கையை ஊனினா அவருக்கு சந்திர சந்திர சூரியகலை தான் ஓடும். வலது சில நேரம் பார்த்தீங்கன்னா வலது கையை ஊனியும், வலது கையை ஊனி தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காந்தி உட்காந்துருப்பது. காலை இடதுபுறமாகவும் வலதுபுறம் சாய்ந்து உட்கார்ந்திருப்பார். அப்படி வலதுபுறம் சாய்ந்து உட்கார்ந்தால் நமக்கு சூரியகலை ஓடும். சூரியகலை ஓடும் பொழுது கோபங்கள் வராது. சந்திரகலை ஓடும்போது கோபங்கள் வராது. சூரியகலை ஓடும் பொழுது தான் நமக்கு கோபம் வரும். இப்போ சில வீடுகளை பார்க்கலாம், என்னென்னமா திட்டுவாங்க, பேசுவாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டான். சில நேரம் சின்ன விஷயத்துக்கு கூட டக்குன்னு கோவப்படுவாங்க. என்ன காரணம்னா அந்த நேரத்தில் அவர்கள் சூரியகலை ஓடும். சூரியகலை ஓடும்போது கோபம் அதிகமாகும், உடல் உஷ்ணம் அதிகமாகும். அந்த சுவாசம் ஓடும்போது அந்த உணர்வுகளை தூண்டும். அப்போ சந்திரகலையானது பெண், பெண்ணானவள் மென்மையானவள் அப்படி என்பதற்காகத்தான் அந்த சந்திரகலையை வந்து இடது பக்கம் வந்து பெண்ணாகவும் வலது பக்கம் ஆணாகவும் அர்த்தநாரீஸ்வரர் என்று சொன்னார். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசியுமே அர்த்தநாரீஸ்வரர் தான். ஏன்னா இருப்பு நிலை சிவமானது இயக்க நிலைக்கு வரும்போது சக்தியாக மாறுது. அப்போது சிவமும் சக்தியும் இயங்கினால்தான் ஒரு உயிர். அப்போ இரண்டுமே இந்த உலகத்தில் எல்லாமே அர்த்தநாரீஸ்வரருடைய அம்சம்தான். அதான் காரணம். அப்போ சுவாசம் என்பது இந்த நாற்பது நிமிடத்துக்கு ஒருக்கா மாறும் பொழுது அந்த கலை மாறும். அப்படி அந்த நாற்பது நிமிடத்துக்கு ஒருக்கா மாறும் பொழுது அந்த ஒரு செகண்ட் என்ன செய்யணும்னா சுழுமுனையில் ஓடும். நம்முடைய சுவாசம் வந்து மூன்று நாடி இருக்குது. ஒன்று இடகலை, பிங்கலை, சுழுமுனை. சுழுமுனை என்பது நடுவில் ஓடக்கூடியது. அப்போ அந்த சுழுமுனையில் வாசி யோகம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா சுழுமுனையில் தான் ஓடும். அப்படி சுழுமுனையில் ஓடும் பொழுது அவர்களுடைய வாயில் இருந்து எந்த வார்த்தை வந்தாலும் அது பலிக்கும். அவங்க சொல்கிறது எல்லாமே பலிக்கும். அதனால தான் குழந்தைங்களை கூட தப்பித்தவறி வாய் விட்டு எதுவும் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான காரணம். அப்போ இந்த கலை மாறும் பொழுது இந்த உடம்பில் மாற்றங்கள் ஏற்படும். சூரியகலை ஓடும்போது ஒரு மனிதன் கோபம் அதிகமாகும். சந்திரகலை ஓடும்போது அவனுடைய மனம் உடம்பு குளிர்ச்சியாகும். அப்போ அவனுடைய உடம்பு உஷ்ணம் குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய கோபதாபங்கள் குறையும். அதுதான் காரணம். அப்போ இந்த கலைகள் மாறினாலே எப்படி இருக்குதுன்னா, அப்போ உடம்பில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அந்த மாற்றங்கள் என்னென்னமெல்லாம் செய்யும். நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இயக்கக்கூடிய ஒரே ஒரு pranayam நாடி சுத்தி pranayamனு ஒன்று இருக்குது. இந்த நாடி சுத்தி pranayam ஒன்று தான் நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இயக்கக்கூடிய ஒரு pranayam. அது எப்படி பண்ணணும்னா, இடது நாசியில் இழுத்து வலது நாசியில் விடணும், வலது நாசியில் இழுத்து இடது நாசியில் விடணும். அதுக்காக வேகமாக இழுக்கக்கூடாது, வேகமாக விடக்கூடாது. நார்மலாக நம்ம எவ்வளோ சுவாசம் உள்ளே போகுமோ மூச்சை உள்ளே நிறுத்தக்கூடாது. யோகிகள் மூச்சை நிறுத்தலாம், ஆனால் சாதாரணமான உலகில் உள்ளவங்க மூச்சை நிறுத்தி நீங்கள் பழக்கப்படுத்துறீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க யோகா வந்து மூச்சை வந்து இந்த பக்கம் இழுங்க, இவ்வளோ நேரம் நிறுத்துங்க. திருமூலர் ஒரு இடத்துல சொல்லியிருக்கார், பதினாறு அங்குலம் மூச்சு உள்ளே இழுக்கும், அறுபத்தி நாலு அங்குலம் உள்ளே நிறுத்தும், முப்பத்தி ரெண்டு அங்குலம் வெளியே விடும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாடல் ஒன்று வருது.
அது வந்து அவர் யாருக்கு சொன்னார்னா யோகிகளுக்கு சொன்னார். நீங்கள் அதை நினச்சிக்கிட்டு அதையே நம்மளும் செய்யக்கூடாது, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து ஒரு பாடல் சொல்லியிருக்கார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது அமை. எமனையும் வெல்லலாங்கிறார். காற்றை ஒழுங்காக பிடிக்க தெரிஞ்சவங்க எமனையும் வெல்லலாம். எப்போ? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து, இரண்டு நாசிலையும் ஓட வேண்டும். இரண்டு நாசிலையும் யாருக்கு ஓடும்? யோகிகளுக்கு தான் ஓடும், வாசி யோகம் பண்ணுறவங்களுக்கு தான் ஓடும். அப்போ ஒரு நாசில் பண்ணுகிறவர்கள் உள்ளே மூச்சை நிறுத்தக்கூடாது, கும்பகம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் கும்பகம் பண்ணு, இவ்வளோ நேரம் பண்ணும்பாங்க. சும்மா கொஞ்ச நேரம் பண்ணலாம், ஆனால் ரொம்ப நேரம் மூச்சை உள்ளே நிறுத்தி நிறுத்தி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினால் தலைவலி வரும். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வாசி யோகம் பண்ணும்போது கூட வாசி யோகத்தால் பாதிக்கப்பட்டு பைத்தியம் மாதிரி ஆனவங்கள்லாம் இருக்கிறாங்க. முறையாக பயிற்சி செய்ய வேண்டும். எந்த பயிற்சியாக இருந்தாலும் முறையாக பயிற்சி செய்ய வேண்டும். இல்லைன்னா அது உடலையும் பாதிக்கும், மூளையும் பாதிக்கும், மனசையும் பாதிக்கும். அதனால் வாசி என்பது முறையாக யார் கற்றுக் கொடுக்கிறார்களோ முறையாக யோகா மாஸ்டர்ஸ்லாம் நீங்கள் நிறையா மூச்சு பயிற்சியெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க, அவங்ககிட்ட போய் முறையாக கற்றுக்கோங்க, அதுதான் நல்லது. நம்மளாக ஒன்று செஞ்சு அப்புறம் ஏதோ ஒன்றாகி அப்புறம் அதுக்கு விடை தெரியாமல் போய் முழிக்கக்கூடாது. அதனால் மூச்சு பயிற்சி வந்து ரொம்ப நல்லது. மூச்சு பயிற்சி பண்ணுறதுனால நம்ம உடம்புல என்ன ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றானது பத்து வகையாக பிரிது. இந்த பத்து வகையாக பிரிஞ்சு தான் நம்ம உடம்பை இயக்கிறதே இந்த காற்று தான். இந்த காற்று இல்லை என்றால் நம்ம உடம்பு இயக்கம் கிடையாது. நம்ம ஏதோ சுவாசம் நமக்கு ஏதோ உள்ளே போகுது, ஏதோ வெளியே வருது அப்படிங்கிறது கிடையாது. பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன், யா யா தனஞ்சயன், கூர்மன், தனஞ்சயன் அப்படி சொல்லி இந்த பத்து வாயுக்களாக பிரிஞ்சு இந்த பத்து வாயுக்களும் நம்ம உடம்புல ஒன்று ஒன்று ஒவ்வொரு வேலையை செய்யுது. நம்ம கண்ணு இமைப்பது கூட ஒவ்வொரு ஒரு வாயு தான். பிராணன் தான் இதயத்தை இயக்குது, பிராணன் தான் உடலை இயக்குது. அபானன் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வாயு அபானன். அதனால தான் நம்ம க உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து ஒரு அன்பர் கூட கேட்டிருந்தாராம், நம்ம உடம்புல வந்து எப்படி ஆரோக்கியம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது. காலையில் நீங்கள் முதல்ல எழுந்திரிச்ச உடனே நீங்கள் பாத்ரூம் டாய்லெட் போனீங்கன்னா முதல்ல அபான வாயு பிரியணும், ரெண்டாவது யூரின் போகணும், மூன்றாவது மலம் கழிய வேண்டும். இப்படி யாருக்கெல்லாம் செல்கின்றதோ அவர்களுக்கு உடம்பில் எந்த வியாதிகளும் இல்லை. இது அந்த காலத்திலே சித்தர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அப்போ உடம்புல வியாதிகள் வருவதற்கு கூட இந்த காற்று என்ன சென்றால் இந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடியது இந்த காற்று தான். அப்போ மூச்சு ஒழுங்காக இருந்தால் இந்த உடம்பில் இயக்கங்கள் ஒழுங்காக இருக்கும். அதனால தான் pranayam பண்ணுறவங்களுக்கு பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று, pranayam பண்ணுறவங்களுக்கு முகமே ஒரு தேஜஸ் இருக்கும். வாசியோகம் பண்ணுறவங்களுக்கு முகம் ஒரு தேஜஸ் இருக்கும். உடம்புல சுருக்கங்கள் வராது. ஏன்னா காற்று தான் நம்ம உடம்புல இயங்குறது, அத்தனையும் காற்று தான். நீங்கள் நம்ம சாப்பிடாம கூட மாதக்கணக்காக இருக்கலாம், வருஷக்கணக்காக கூட இருக்கலாம். ஆனால் சுவாசிக்காமல் நாம் ஒரு நிமிடத்துக்கு ரொம்ப நேரம் இருக்க முடியாது. சுவாசம் என்பது நம்ம உடம்பில் முக்கியமான ஒரு பாற்று.
அதுலேயும் நம்ம உடம்புல வந்து நம்ம நார்மலாக வந்து எட்டங்குல சுவாசம் உள்ளே போகுது, வெளியே போகிறது பன்னிரெண்டு அங்குல சுவாசம் உள்ளே போகுது. இந்த சுவாசமானது உள்ளே எவ்வளோ போகுதோ அதே அளவு தான் வெளியே போகணும். ஆனால் நார்மலாக நம்ம உள்ளே போகிற காற்று வெளியே போகிற கா கா உள்ளே போகிற காற்றை விட வெளியே போகிற காற்று நாலு சதவீதம் அதிகமாக இருக்குது. அப்போது உள்ளே போகிற காற்று எட்டு அங்குலம், வெளியே போகிற காற்று பன்னெண்டு அங்குலம். அப்போ நாலங்குல காற்று நம்ம உடல் உடனடிய உயிர் சக்தி விரயமாகின்றது. நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா உங்களுடைய உயிர் சக்தி விரயமாகும். நீங்கள் நிறைய பேருக்கு பார்க்கலாம், சண்டை போடும்போது பார்த்தீங்க, ஒருத்தர் கூட சண்டை வரும்போது காலுகையெல்லாம் கிட்டு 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 நடுங்கும், உங்களுடைய எனர்ஜி பூரா விரயமாகும். தூக்கம் அதிகமாக தூங்குறவங்களுக்கு உடம்பு சோ சுறுசுறுப்பே இருக்காது, உடம்பு வந்து பலகீனமாக தான் இருக்கும். ஏன்னா அதிகமாக தூங்க தூங்க உடம்புல உள்ள எனர்ஜி பூரா வெளியே தான் போகும். சண்டை போடும்போது ஓடும்போது அதிகமாக நம்முடைய சுவாசம், நம்முடைய எனர்ஜி பூரா வேஸ்ட் ஆகும். அதனால் சுவாசம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. சுவாசம் இல்லை என்றால் நம்ம உடல் இயக்கம் கிடையாது. அதனால தான் நம்ம உடம்புல வந்து நம்ம உடம்புல நல்லா கவனித்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ரெண்டு உறுப்புகளை, மூளை ஒன்று, மூன்று உறுப்புகளை வந்து இறைவன் பாதுகாப்பாக எலும்புக்குள்ளே வச்சுருக்கான். ஒன்று தலையில் வந்து மூளை, அடுத்து கழுத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா லங்ஸு, நுரையீரல், இன்னொன்று இதயம். இந்த ரெண்டையும் பார்த்திங்கன்னா இறைவன் பாதுகாப்பாக எலும்புக்கு உள்ளே வச்சுருக்கிறான். மற்ற இடங்கள்ல எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வியாதிகளே வருவதற்கு காரணமே பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே தான் வியாதிகளே வரும். அப்போ என்ன காரணம் அப்படின்னா, இந்த எதுக்காக இறைவன் இந்த எலும்பு கூட்டுக்குள்ளே கொண்டு இந்த ரெண்டு உறுப்பையும் வச்சுருக்கிறான் அப்படின்னா, இந்த ரெண்டு உறுப்புகளும் சுருங்கி விரியக்கூடிய தன்மை, ரொம்ப மெல்லிய தன்மை. இந்த இரண்டு உறுப்புகள் தான், இந்த மூன்று தான் இந்த எலும்புக்குள்ளே வச்சுருக்காங்களே இறைவன் பாதுகாப்பா, இந்த மூன்று தான் இந்த உடம்புக்கு ரொம்ப பிரதானமான ஒன்று. முதல்ல பிரதானமானது தலையில் உள்ள மூளை. தலையே பிரதானம் என்று சொல்வார்கள் சித்தர்கள் பாடல்கள். அப்போ தலையில் மூளை அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம். இல்லை இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, இந்த உடம்புல சுவாச ஓட்டம், காற்றோட்டம், இந்த காற்றோட்டம் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் இரத்த ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். நல்லா கவனிக்கணும். உடம்பில் காற்றோட்டம் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் இரத்த ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். இந்த காற்றோட்டமும் இரத்த ஓட்டம் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் வெப்ப ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். நம்ம உடம்புல வெப்பம் சீராக இருக்கணும். வெப்பம் குறைஞ்சிச்சுன்னா ஜன்னி வந்துடும். வெப்பம் குறையிறது தான் ஜன்னி. வெப்பம் கூடுனா காய்ச்சல். அப்போ இந்த சம ஓட்டமாக இருப்பதற்கு இந்த காற்றோட்டமும் இரத்த ஓட்டமும் சம ஒழுங்காக இருக்க வேண்டும். அப்படி ஒழுங்காக இருக்கும் பொழுது உடம்பில் வெப்ப ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். இந்த காற்றோட்டம், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், இந்த மூன்று ஓட்டங்களும் ஒழுங்காக இருந்தால்தான், சரியாக இயங்கினால்தான் உடம்பில் உயிரோட்டம் ஒழுங்காக இருக்கும். இல்லை என்றால் உடம்பில் நோய்வாய்ப்பட்டு நிறைய அவஸ்தைப்படுவதற்கு காரணம் தான் காரணம்.
அதனால் பேசிக் பாருங்கள், காற்றோட்டம் தான். காற்றோட்டம் ஒன்று ஒழுங்காக இருந்துச்சுன்னா இந்த ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிரோட்டம் இந்த மூன்றும் ஒழுங்காக இருக்கும். அதனால தான் யோகம் பண்ணுறவங்க, அந்த வாசி பண்ணுறவங்க, நல்லா மூச்சு பயிற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் ஏன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது? அதுதான் காரணம். ஏன்னா அந்த உடம்புல எல்லா உறுப்புகளையும் இயக்கிறதே இந்த காற்று தான். இப்போ ஏன் சில மூச்சு திணறல் வருது? இந்த உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன். இப்போ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு கார் இருக்குது, அந்த காரில் என்ன இருந்தால் ஓடும், எது இருந்தால் ஓடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் இருக்கும். பெட்ரோல் இருக்கும், டீசல் இருக்கும், டயர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் என்ஜின் எப்படி இயங்கும்? என்ஜின் ஆயில் இருந்தால் தான் என்ஜினே இயங்கும். அப்போ இந்த உடம்பு இயங்க வேண்டுமென்றால் இந்த உடம்பு நன்றாக இயங்குவதற்கு எப்படி என்ஜின் ஆயில் நம்ம குறையாமல் பார்த்துக்கொள்கிறோமோ அதே மாதிரி நம்ம உடம்பில் ஆக்சிஜன் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த உடம்பு ஒழுங்காக இயங்கும். நம்ம அதை கவனிக்கிறதே இல்லை, நம்ம அதை கண்டுக்கிறதே கிடையாது. சளி பிடிக்குதா உடனே கவனிக்கணும். ஏன் சளி வந்துச்சு, எதனால் வந்துச்சு கவனிக்கணும். அப்போ உடம்புல நம்ம எதை ப பண்ணாலும் நம்ம அந்த உடம்புல காற்று தான் நம்ம உடம்பு ஃபுல்லாக முழுமையாக இயக்குகின்றது. அந்த காற்றை நாம் சரியாக இயக்கினால், அதைத்தான் திருமூலர் சொல்கிறார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கு. அப்படி ஒழுங்காக மூச்சு விட தெரிந்தவர்கள் கூற்றையும் யமனையும் வெல்லலாங்கிறார். அப்போ யமனை கூட வெல்லலாம். அதனால தான் யோகிகள்லாம் அவங்களுக்கு இறப்பு என்று திருமூலர்லாம் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் எப்படி வாழ்ந்தாங்க? சில ரிஷிகள் முனிவர்கள் ஒருத்தர் மூவாயிரம் ஆண்டு, ஐநூறு ஆண்டு, ஆயிரம் ஆண்டு இப்படியெல்லாம் நிறைய ரிஷிகள் மகான்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்க? இதுதான் காரணம். அப்போ மூச்சு ஒழுங்காக நம்ம சரியாக பண்ணினால் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் மட்டுமல்ல, மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் மூச்சு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் இந்த நாடி சுத்தி pranayam என்பது நம்ம உடம்புல உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை இயக்கக்கூடிய ஒரே ஒரு pranayam நாடி சுத்தி pranayam. இது உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது யோகா மாஸ்டர் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டு தினமும் ஒரு இருபத்தேழு, குறைஞ்சது இருபத்தேழு டைம் இருக்கிறவங்க நூற்றி எட்டு கூட பண்ணலாம். அதுலேயும் காலை அதிகாலை எழுந்திரிச்சு பண்ணுவது. நம்ம ஒரு வீடியோ கூட போட்டுக்கிறோம், பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஒரு இது போட்டுக்கிறோம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணோம்னா இன்னும் அதனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் முறையாக செஞ்சோம்னா நம்ம முறையாக நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.